நரமாங்கனி கிராமம் அருள் தரும் ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நரமாங்கனி கிராமம் ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முத்து மாரியம்மன், ஸ்ரீ பாலமுருகன் ஆகிய தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ முத்து மாரியம்மன் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்வது போல பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து இரவு வீதி உலா கிராமம் முழுவதும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழாவில் முதல் நாள் இரவு சுவாமி அம்பாள் பூங்கோயில் சப்பரத்தில் வீதி உலா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். தென் தமிழ்நாட்டில் வற்றாத ஜீவநதியாம் தாமிரபரணி ஆற்றின் அருகே அமைந்துள்ளது திருநெல்வேலி என்னும் திருத்தலம். வேணுவனம் என்னும் இத்திருத்தலத்தில் இறைவன் மூங்கில் மரத்தில் அடியிலிருந்து அருள்பாலித்து வந்தார். நெல்லுக்கு வேலியிட்டதால் இறைவன் திருநாமம் நெல்வேலிநாதர் என்றும் நெல்லையப்பர் என்றாயிற்று. சீரும் சிறப்புமிக்க நெல்லையப்பர் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. முதல் திருநாளான இன்று மதியம் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் பூங்கோயில் சப்பரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தனர். சுவாமி அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், அஸ்திரதேவர் ஆகியோருக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து யாகசாலை தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் பஞ்சவாத்தியங்கள் முழங்க சுவாமி அம்பாள் குடவரை வாயில் தீபாராதனையுடன் கோவிலின் வெளியே வந்தனர். பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க நான்கு ரத வீதிகளிலும் எழுந்தருளினர். அப்போது வேத பாராயணம் மற்றும் சிவனடியார்களால் 12 திருமுறை ஓதப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆணி பெருந்தேர் திருவிழாவின் போது 32 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது சப்பரத்துக்கு முன்பாக காலையில் 20 அடி உயரமுள்ள பீமன் உருவமுள்ள பிரம்மாண்டமான உருவமும் இரவில் கப்பலும் வர ஏற்பாடு செய்யப்பட்டு வீதி வலம் வந்தது. சுவாமி அம்பாள் வீதி உலாவினை மக்களுக்கு தெரியப்படுத்த அந்த காலத்தில் கும்மிப்பாட்டு, நாட்டுப்புற கதைகள் என பக்தர்களுக்கு பாட்டாக படிக்கப்பட்டது. திருவிழாவினை முன்னிட்டு திருக்கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கோவிலின் உள்ளே நின்ற சீர் நெடுமாறன் கலையரங்கத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
நாமக்கல் பெருமாள் ஆலயத்தில் வைகாசி மாத கடைசி வியாழக்கிழமையை முன்னிட்டு கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், ஏராளமானவர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு வைகாசி மாத கடைசி வியாழக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்ட அர்ச்சனையும், நிறைவாக கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர், மேத சரஸ்வதி, பால ஆஞ்சநேயருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் லட்சுமி ஹயக்ரீவரை வணங்கி சென்றனர்.
मतो पुरः यत्पुरुषेण हविषा जग्निरे तस्मात् शूद्रो अजायत। चन्द्र यो देवानां पुरोहितः यो देवेभ्यो जातः नीलतो यतमद्यस्य विद्युल्लेखे प्रभास्वरेत्वा ततस्य प्रियमभिमाधो नस्यान्नरो यत्र देवयवो मदन्ति प्रभवेन वा विश्वमैशिकागावो धनधमा प्रदागणमावो सर्व सिद्धि प्रदागणमावो सर्व बुद्धि प्रदागणमावो सर्व शास्त्र प्रदे नमावो सच्चिदा दुरुक्तान् मृगत्वदेव विदते सुवीरा त्वया चिष्टचित्रं विन्दते वशुशानो जुषस्व द्रविणो न वेदे मेधां इन्द्रो ददातु वेदां देवी सरस्वती मेधा स्वाहा। आवां मेधा सुरभिर्विश्वरूपा हिरण्यवर्णा जगती च गम्या ऊर्जस्वती पयसा पिन्वमाना मयि मेधां मयि प्रजां मयि अग्निस्तेजो ददातु मयि मेधां मयि प्रजां मयि सूर्यो राजो ददातु मयि मेधां मयि प्रजां।
சௌந்தராபுரம் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழா அக்னி சட்டி நேர்த்திக்கடன் மற்றும் கரகம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே அமைந்துள்ள சௌந்தராபுரம் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை அக்னி நேர்த்திக்கடன் நடைபெற்றது. இதில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் பங்கு பெற்றனர். அதைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு மாரியம்மன் மற்றும் காளியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் சுவாமிக்கு தீபம் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இறுதி நாளான நேற்று கரகம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் முளைப்பாரியை ஏந்தியவாறு ஊர்வலமாக நங்காஞ்சி ஆற்றிற்கு கொண்டு சென்று ஆற்றில் விடும் நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிறப்பு என்னன்னா, ரெண்டு அம்மனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன். இது எப்பயுமே தமிழ்நாட்டில் தான், அதாவது தமிழ்நாட்டிலே பள்ளப்பட்டி வேளம்பாடி ஊராட்சி மட்டும் தான் ஒரே கோயிலில் ரெண்டு சாமி இருக்குது. அது சிறப்பு சிறந்தது, பெரிய பக்தியான கோயில் இது. அதனால் பள்ளப்பட்டிக்கு எங்களுக்கு பெரிய உறவு. நல்லபடியாக 100 ஆண்டுக்கு மேலே இந்த தெய்வத்தை கொண்டாடி இருக்கோம். எந்த இது இல்லாமல் நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கோம். நன்றி.
தரங்கம்பாடி அருகே சங்கரன் பந்தல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கண்கொடுத்த மாரியம்மன் கோவில் பால்குட திருவிழா 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன் பந்தல் கிராமத்தில் ஸ்ரீ கண்கொடுத்த மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு வைகாசி திருவிழா கடந்த 7ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கண்கொடுத்த மாரியம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தது.
வைகாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான பால்குட திருவிழா இன்று நடைபெற்றது. பால்குடம் திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் மேல வாத்தியங்கள் முழங்க பால்குடம் எடுத்து கோவிலை வந்தடைந்தனர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு ஸ்ரீ கண் கொடுத்த மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து மாலை தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது.